ம் ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜே நித்யா வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். அவங்களோட சேனல் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஐடி. அந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லாரும்.
ஆமாம், என்னன்னா அவங்க ரொம்ப வந்து எப்படி சொல்றது, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கரு. அவங்களுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். எங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நித்யா சொல்லுமா, நீ ஏதாவது பேசுறியாம்மா?
நான் எல்லாம் பேசிட்டேன்.
நீ எல்லாம் பேசுறியா?
இவங்களுக்கு பிறந்த நாளுக்கு
ஓ ஆமாம், சாரி. இன்னைக்கு என்னன்னா அவங்களுக்கு பிறந்த நாள்.
இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாளுங்க. எல்லாம் மறக்காம அப்படியே கமெண்ட்ல விஷ் பண்ணிட்டு போயிருங்க.
ஆமாம், விஷ் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க.
Happy birthday Nithya.
happy birthday நாங்கள் சொல்லிட்டோம்.
தேங்க்யூக்கா, thank you, thank you அண்ணா, ரொம்ப நன்றி.
Thank.
சென்னையில வந்து இவங்க, நாங்க எல்லாமே சென்னையில தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து இவங்களை பார்க்க நான் வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனா மத்தவங்க மூலியமா வந்து இவங்க வந்து பார்க்கணுன்றது ஒரு எப்படி சொல்றது, ஒரு கடவுள் ஒரு கிஃப்ட் மாதிரி இருந்து ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இவங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ஒரு சாக் ஆயிடுச்சு.
இல்லை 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 மே
ஆஹ் எப்படி ஆனா உண்மையிலேயே சீக்கிரமா நம்ம கண்டென்ட் போடுவோம். இவங்களை நம்ம அக்கா வச்சு அண்ணா வச்சு சூப்பரா கண்டென்ட் போடுவோம், சரிங்களா?
ரொம்ப இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கறனால கண்டென்ட் பண்ண முடியல.
சூப்பரா பக்கெட் மாமா கூட வச்சு கண்டென்ட் போட போறோம்.
கண்டென்ட் பண்ணலாம்.
பக்கெட் மாமா.
ஆமா, பக்கெட் மாமா பத்தி கொஞ்சம் ஆமா, பக்கெட் மாமா வந்தாருன்னா அவ்வளவுதான்.
இந்த மாமாக்கு அல்லு விட்டுருச்சு பக்கெட் மாமான்னா.
அப்புறம் லவ் ப்ரப்போஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க.
சரி, ஓகே ஓகே.
அப்படியே காமெடியா இருக்கும், நல்லா ஃபன் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம சீக்கிரம் பண்ண போறோம். நம்ம சேனல்ல வரும்போது பாருங்க. ஓகே, எனக்கு பிறந்தநாள் விஷ் பண்ண எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நன்றி. ஆனா இந்த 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 டைம் வந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் விஷ் பண்ண ரொம்ப நன்றி. Thank you மக்களே, நன்றி, வணக்கம்.